வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஃப்ரான்ஸில் ட்ரான்சியில் இருக்கிற akka Kadai உணவகத்துக்கு தான் சாப்பிட்லாம்னு சொல்லி வந்திருந்தேன். akka Kadai உணவகம் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா சீரூத்துன்னு சொல்லி ஒரு இடத்துல இருந்துச்சு. நாங்கள் அங்கேயே ஏற்கனவே போயிட்டு சாப்பிட்டு எல்லாம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். சவல் சாப்பாடு, மண்பானை சாப்பாடு, அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அக்கா வந்து ட்ரான்சியில் கடை திறந்துருக்காங்க. இப்போ திறந்து கொஞ்ச நாள் ஆகிட்டா நாங்கள் இன்றைக்கு தான் போயிருந்தோம். அக்கா வர சொல்லி இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20-25 பேர் இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழேயும் வந்து மண்டபம் இருக்குது. அதுலேயும் வந்து உங்களோட கொண்டாட்டங்கள் செய்யக்கூடிய அளவில் ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் 90 பேர் வரைக்கும் இருந்து அந்த உங்களோட கொண்டாட்டங்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது அக்காட்ட வந்து பார்த்தீங்கன்னா வழமை போல தான் பார் இருக்குது. நீங்கள் வந்து ஆல்கோல் குடிக்கிற நேரம் குடிக்கிற ஆட்களுக்கு பார் ஐட்டம் இருக்குது. மற்றும் அக்காண்ட சீனியேச்சர் சாப்பாடான சவல் சாப்பாடு இருக்குது, மண்பானை சாப்பாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளி பரோட்டா, கூழ், மற்றது வந்து கூழுன்னு சொல்லிக்க தான் ஞாபகம் வருது. கூழ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொரு நாளும் இருக்காது, அது வந்து குறிப்பிட்ட நாளுகள் வந்து செய்வாங்க. செஞ்சுட்டு இப்போ அவங்களோட டிக்டாக் ஐடி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா கடைன்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் வரும். அதில் வந்து போடுவாங்க இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடுண்டு. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நாங்கள் போனோன்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஸ்பெஷல்ன்ட்டு போட்டுருந்துச்சு. சரி, இன்றைக்கு போய்ட்டு இருக்க கூழை குடிச்சிட்டு வேறு ஏதாவது சாப்பாடு ட்ரை பண்ணுவோம்னு தான் பார்த்து பார்த்து போயிருந்தாங்க. இங்கே வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே நான் முதல்ல வந்து சவல் சாப்பாடு மற்றும் மண்பானை சாப்பாடு எல்லாம் ஏற்கனவே ட்ரை பண்ணனால இன்றைக்கு வந்து நாங்கள் கிளி பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நிறைய நாள் கிளி பரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி ஆசை. சரி, இன்றைக்கி அக்கா ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்டு பார்ப்போமேன்னு சொல்லி வந்திருக்கோம். மறுதான் அக்கா ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெளியே தெராசும் இருக்குது. நீங்கள் வெளியேயும் வந்து இருந்து சாப்பிடலாம். இப்போ குளிர்காலம் ஓகே, குளிருக்கே இருந்து சாப்பிடலாம். மற்றபடி வெயில் காலத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் வடிவாக வெளியேயும் இருந்து சாப்பிடக்கூடிய அழகான தெராசும் இருக்குது. நீங்கள் தெராஸ்லேயும் இருந்து வெளியே இருந்து சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வடிவாக நீங்கள் வெளியேயும் இருந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டோம். இப்போ ரெஸ்டாரண்ட்டு கீழே இருக்கிற அந்த அழகான மண்டபத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு கீழே அண்டர் கிரவுண்டுகள் தான் இருக்குது. கீழே இறங்கி போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே வந்து இந்த சாப்பாடுகள் வச்சு வைக்கக்கூடிய இந்த புஃபே சிஸ்டம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன மேடை அமைப்பு வந்து இருக்குது. அப்படியே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார் செட்டப் இருக்குது. இங்கே வச்சு நீங்கள் காக்டெயில்கள் போட்டு ஆக்களுக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி அந்த பார் செட்டப் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே நீங்கள் உங்களோட கொண்டாட்டத்துக்கு தேவையான சாப்பாடுகள் வச்சு பரிமாறக்கூடிய சின்ன இடமும் வந்து முன்னுக்கு இருக்குது. அப்படியே மற்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த மண்டபத்தின் ஃபுல் இதுகளை பார்க்கலாம்.
பாருங்கள், மண்டபம் நான் சொன்ன மண்டபம் இதுதான். இது வந்து 90 பேர் இருந்து ஒரு சின்ன சின்ன கொண்டாட்டங்கள், ஆகலும் பெரிய கொண்டாட்டங்களுக்கு சரி வராது. இப்போ சின்னனா எதுவும் கொண்டாட்டங்கள் செய்ய ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த மண்டபத்தை நீங்கள் எடுத்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பாடுகளும் தேவைப்படுங்கன்னு சொன்னால் இவங்கள்ட்டே கதைச்சு நீங்கள் வந்து சாப்பாடுகளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மண்டபம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ முடியும், சாப்பாடுகள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ முடியும்னு நீங்கள் கேட்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அந்த அக்கா கடையின் நம்பர் நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், மாதிரி வீடியோலையும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்களோட கதைச்சு வந்து உங்களோட விலைகளை வந்து பேசி தீர்மானித்து கொள்ளலாம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்கா கடையில் கூழ் ஸ்பெஷல்னு சொல்லி அக்காண்ட டிக்டாக் அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்திருந்தோம். கூழ் குடிப்போம்ண்டு சரின்னு கூழ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கூழும் தேங்காய் சொட்டும் வந்து தந்திருந்தாங்க. குடிச்சு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. மறுத்து எங்களோட அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முதல் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க சுதனண்ணான்னு சொல்லி. ஸோ இவரும் இன்றைக்கு எங்களோட வந்திருந்தார். அவரும் கூழை குடிச்சு பார்த்தார், பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நான் கிளி பரோட்டா ஆர்டர் பண்ணோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து இப்போ கிளி பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து ஒவ்வொரு ஒரு வகையான இறைச்சிகள் போட்டு செஞ்சு தருவாங்க. அதாவது கோழி, ஆடு, மாடுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஆட்டில் எடுத்திருக்கோம். பாப்போம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை இலைக்கில் வந்து ரொட்டி வச்சு அதுக்குள்ளே கறியெல்லாம் விட்டு மற்ற ஆம்லெட் ஒன்று மேலே போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக கறி தான், ஃபுல்லாக வந்து ஆட்டிறைச்சி கறி. இந்த மேலேயும் இறைச்சி போட்டிருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இவ்வளவு கறி பார்த்தீங்களா? ரொட்டி தெரியும் தானே, கறியில் ஊற வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு. இங்கே செம்மையாக இருக்குது. அதாவது வந்து இங்கே கறியில் ஊற வச்சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ ரொட்டி, அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் மேலே ஒரு ஆம்லேட் இருக்குது. அது இல்லாமல் கோழி பொரிச்சு மேலே போட்டிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஓகே கைஸ், நாங்கள் வந்து அக்கா ரெஸ்டாரண்ட்டில் வந்து கூழும் குடிச்சோம். எங்களோட யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழும் குடிச்சு மற்றது வந்து கிளி பரோட்டாவும் சாப்பிட்டுருந்தோம். கிளி பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து வடிவாக ஒரு பரோட்டா எடுத்தீங்கன்னு சொன்னால் 2 பேர் வடிவாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெருசாக கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பாதியை சாப்பிட்டு பாதியை வந்து நாங்கள் கொண்டு போகிறோம் பாக்ஸே பண்ணி. மற்றது வந்து உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி சவல் சாப்பாடாக இருக்கட்டும், மற்றது வந்து வாழையில சாப்பாடு, மண்பானை சாப்பாடு, மற்ற கொத்து பிரியாணி அப்படின்னு சொல்லி எல்லா சாப்பாடும் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆர்டரும் பண்ணலாம். உபர் ஈட்ஸில் வந்து இவங்க டெலிவரியும் பண்ணுறாங்க. நீங்கள் அதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன்னு வந்து இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது இல்லாமல் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி வந்து இவங்கள்ட்ட வந்து நான் அந்த கொண்டாட்டங்கள் செய்கிறதுக்கு வந்து கீழே ஒரு சின்ன மண்டபமும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு கொண்டாட்டங்கள் செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். அந்த வசதியும் உங்களுக்கு இருக்குது. ஓகே காசு, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் தர்ஷிகன். Bye bye.